மிதுன ராசிக்கார நேர்களை உங்களுடைய வாழ்க்கையில நாளுக்கு நாள் பிரச்சனைகள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்குதுங்க நீங்க என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நல்லது செய்யணும் நல்லதுக்காக வாழணும் நல்லவராக இருக்கணும்னு உங்களால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கான வாழ்க்கையை நீங்க மாத்திக்கிட்டு இருந்தாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய யாரும் உங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நினைப்பது கிடையாது எந்த அளவுக்கு நீங்க கீழே கேவலமான வாழ்க்கையை வாழ்றீங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு சந்தோஷம் என்பது கிடைக்கிது உங்களை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக இல்லாத பொருளாத விஷயங்களை உங்களை பத்தி கூறுவது உங்களை கேவலமான படுத்தணும் அப்படின்றதுக்காக மற்றவர்கள் முன்பு நீங்க செய்யாத விஷயத்தை சொல்லி மற்றவர்களிடம் அசிங்கப்படுத்துவது உங்களை அவமானப்படுத்துவதில் கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சந்தோஷத்திற்காக எல்லா நாளிலுமே உங்களை பத்தி எல்லோரிடமும் கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்துவதுன்னு ஒவ்வொரு நாளுமே இந்த மிதுன் ராசிக்காரர்களை பத்தி அசிங்கப்படுத்துறாங்க பேசுறாங்க இவர்கள் என்னதான் நல்ல விஷயங்களை மத்தவங்களுக்காக பண்ணாலும் நல்லதையே எடுத்துட்டு போய் மத்தவங்களுக்கு கொடுத்தாலும் யாரும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்தும் இல்லை ஏத்துக்கக்கூடிய எண்ணமும் இல்லை நீ எதுக்குடா எனக்கு நல்லது செய்யணும் நான் ஏண்டா நீ சொல்றதை கேட்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே விதண்டா வாதத்துல பேசுறது இவர்களை அவமானப்படுத்துவது தேவையில்லாத வார்த்தைகளை வச்சு கிண்டல் செய்வதுன்னு நாளுக்கு நாள் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை தான் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க இவர்கள் என்னதான் பொறுமைய கையாண்டாலும் சரி இவர்கள் என்னதான் வாழ்க்கையில பிரச்சனைகள் வருதுன்னு சொல்லிட்டு அதை தவிர்த்துட்டு முன்னேறி போகணும் நினச்சாலும் சரி யாரும் இவர்களை முன்னேறி விடவும் கிடையாது அந்த பிரச்சனைகள் இருந்து இவர்கள் வெளிக்கொள்வதற்கான துணையும் இருப்பதும் கிடையாது குடும்பத்தார்களை இவர்களுக்கு பெரிய அளவிலான நம்பிக்கை துரோகங்களை பண்ணியிருக்காங்க இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு நடந்த விஷயங்கள் எல்லாமே இதுதான் அது மட்டும் இல்ல இதையும் தாண்டி பல விஷயங்கள் இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அன்பு காதல் நேசம் பாசம்னு அனைத்துமே துரோகிகளாகவே இருந்திருக்காங்க இவர்களுடைய வாழ்க்கை இவர்களுக்கு அறிவு ஆற்றல் வேகம் விவேகம்ன்றதுலாம் நிறைய இருக்கும் ஆனா இவர்கிட்ட அன்பு காமிச்சு யார் என்ன வேலையை வேணாலும் வாங்கிக்கலாம் ஒருத்தங்களுக்கு இதுதான் தேவைப்படுது அப்படின்னா லைட் கிட்ட போய் அன்பு காமிச்சா போதும் மிதன் ராசிக்காரர்கள் ஏமாந்து போயிடுவாங்க இவங்க நம்ம மேல உண்மையாவே அன்பு வச்சிருக்காங்க போல இவங்களுக்காக நம்ம இதை பண்ணலைன்னா அப்புறம் நம்ம தான் இதை பண்ண போறோம் அப்படின்னு இவர்கள் மற்றவர்கள் மேல கண்மூடித்தனமான அன்பையும் நம்பிக்கையும் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க இவங்க மேல அன்பு காமிச்சதுக்கு அப்புறமா இப்படியே நாங்க இந்த மிதுன் ராசிக்கார்கள் வாழ்க்கையில எப்போது பார்த்தாலும் ஏமாந்து ஏமாற்றப்பட்டு நிற்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் மிதுன் ராசிக்கார்கள் ஆசைப்பட்ட மாதிரி சமீர் எனக்காவது ஒரு நாளாவது என்னை யாராவது ஏமாத்தாம என் மேல உண்மையான அனுபவிச்சு என் மேல பாசம் காமிக்கக்கூடிய யாருமே இல்லையா என் கூட நெருக்கமா யாரும் பேச மாட்டாங்களா ஏன் மேல உறவுகள் அப்படின்ற கொண்டாட்டம் யாருக்கும் இருக்காதா அப்படின்னு எவ்வளவோ கனவுகளை கண்டிருக்காங்க இந்த மிதன் ராசிக்கார்கள் ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கல நடக்குமாண்டா யோசனைகள் இருக்கே தவிர நடக்கல இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் சரி அது மிதுன்ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் எப்படிப்பட்ட விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் சரி அது உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கானதாகவே மாறப்போகுது சரி இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படிப்பட்ட வாழ்க்கை என்பது போகுது எந்த அளவுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்பட போகுது என்பதை பற்றி தன தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பீங்க இது வரைக்கும் நம்ம சின்ன சப்ஸ்கிராம போதும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மிதுன ராசிக்கார நேயர்களை உங்களுடைய முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டம் கூட வச்சுக்கலாங்க இதை அப்படி என்னன்னு பார்க்குறீங்களா வேறு ஒண்ணு இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க இது நாள் வரைக்கும் இழந்த ஒரு வாழ்க்கையை நீங்க மீட்டிருக்க முடியும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது இது வரைக்கும் நீங்க செல்வ கஷ்டத்துல ரொம்ப பட்டாதப்பாடு பட்டீங்க முக்கியமா சொல்லப் போனா தெரிஞ்சவங்கள விட தெரியாதவங்கள தாங்க உங்களை அதிகமா உதவி பண்றாங்க இதற்கு முன்பு வரைக்கும் நெருங்கிய நண்பர்கள் உறவுகளா இருந்தாங்க அவங்க கிட்ட போய் நீங்க உதவின்னு கேட்கும் போது என்கிட்ட இல்லப்பா இதனால தர முடியாதுப்பா நான் ஏன்ப்பா தரணும் அப்படின்ற மாதிரியும் பல விதமான காரணங்களை வச்சு உங்களை அவை அவைத்துக்கிட்டே இருந்தாங்க சரி கொஞ்ச நாட்கள் போய்கிட்டு வேலைக்கு போயிட்டு எப்படியோ நீங்க சமாளிட்டு இருந்தீங்க திடீர்னு ஒரு நாள் மறுபடியும் வந்து என்னுடைய அந்த கேட்கும் போது உங்களால என்ன செய்ய முடியும் ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்ட அப்போ உங்களுக்கு ரொம்ப நெருக்கம் இல்லாத சில நபர்கள் உங்களுக்கு உதவிகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் செய்வாங்க நிச்சயமா இது நடக்குங்க பாருங்க இதற்கு முன்பு வரைக்குமே நீங்க யாரெல்லாம் அதிகமா நம்புறீங்களோ அவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால முடிஞ்ச அளவுக்கு ஒருத்தங்களை நம்புறதுல இருந்து தள்ளி வர பாருங்க இந்த காதல் வாழ்க்கையில ஏமாற்றப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இதற்கு முன்பு வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கலாம் எல்லா அதிகமான கஷ்டங்களையும் பார்த்திருக்கலாம் ஆனா மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இந்த காதல் வெற்றிங்கிறது கிடைச்சிருந்தாலும் அதுல உண்மையான காதலாக இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க உங்களுடைய காதல் வெற்றி நோக்கி பயனளிக்கிற மாதிரி இருக்கும் ஆனா அதுல சில தேவையில்லாத சில பொய்கள் என்பது நிறைஞ்சிருக்கு அதை நீங்க புரிஞ்சு பேசி நடந்துக்கலேன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அந்த காதல் விஷயத்துல திருமண வாழ்க்கை ஆயிருந்தாலும் கூட பிரிவினை என்பது உங்களுக்கு உள்ளாகிவிடும் அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி ஒரு முடிவு எடுப்பதற்கு முன்பு ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு பேசி கலந்துரையாடி செய்வது நல்லது மிதன் ராசிக்காரர்கள் ஒரு சில விஷயங்களை அட்ஜஸ்ட் பண்ணி போறது ரொம்ப நல்லது ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அதாவது மிதன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்க இப்படி பேசிட்டார்களே அப்படின்ற ஒரு மனவர்த்தம் இருந்தாலும் சரி பரவாயில்லன்னு நினைப்பாங்க ஆனா இவங்களுடைய துணைவியாக துணை துணைவனாக இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி நினைக்க மாட்டாங்க நீ எப்படி இதை பேசலாம் உனக்கே எப்படி இந்த தைரியம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க இப்படி இருக்கக்கூடிய ஒரு நபரு நீங்க உங்களுடைய வாழ்க்கைய தொடர்றீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் மிகப்பெரிய மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் கொடுக்கும் இந்த இடத்துல நீங்க சரியான விஷயங்களை கையாளா விட்டீங்க அப்படின்னா நீங்க தாங்க ரொம்ப அவசியப்பட வேண்டிய நிலைமை ஏற்படும் அதனால ஒரு சில விஷயங்களை புரிஞ்சு நடந்துப்பது நல்லதாக இருக்கும் அது மட்டும் இல்ல மிதுன் ராசிக்காரர்களுடைய சொல் சொல்லக்கூடிய விஷயங்களை மத்தவங்ககிட்ட இது சரியா இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை கூட யாருமே கேட்க மாட்டாங்க நீ சொல்லாம் நாங்க ஏங்க கேட்கணும் அப்படின்ற ஒரு மன விஷயத்துலதான் இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த மிதுன் ராசிக்காரர்கள் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப சரியானதாக இருக்கும் ஏன்னா இவருடைய அறிவு என்பது யாருக்குமே இல்லாத அளவுக்கு சரி தப்பியதுன்ற பிரிச்சு பார்க்கக்கூடியதாக இருக்கும் ஆனா இவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் எப்படின்னா ஒரு சிலவங்களா இருப்பாங்க நீ சொல்லாம் நான் கேட்கணுமா நீ சொன்னாலாம் நான் கேட்கணுமா அப்படின்ற மாதிரி அது போலதான் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு விஷயம் நல்லதையே சொன்னாலும் யாரும் இங்க புரிந்துக்கவும் மாட்டாங்க அதை புரிஞ்சுக்கணும்னு அந்த மனப்பக்குவம் கூட இங்கே வர்றது கிடையாது இப்படி இருக்கக்கூடிய நிலைமைகளில் இனி வரக்கூடிய காலங்கள் நம்ம சொல்றது யாருமே கேட்க மாட்டாங்கன்னு நீங்கள் வர்த்தப்பட்டிருப்பீங்க ஆனால் அப்படி கிடையாதுங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்த காது கொடுத்து கேட்பது இவர்கள் சொல்வதில் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருப்பது இவர்கள் சொல்றது செஞ்சா சரியா இருக்குமா அப்படின்றதெல்லாம் புரிஞ்சு நடந்தக்கூடிய நிலைமைன்றதும் உங்களுடைய வாழ்க்கையில் உண்டாகும் இதற்கு முன்பு வரைக்கும் இந்த நிலைமையே வந்திருக்காது உங்களுக்கு ஆனால் இனி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக உங்களுடைய வாழ்க்கைன்றது மாறப்போகுது நீங்க இத்தனை நாள் வரைக்குமே எவ்வளவு நாட்கள் இரவு தூங்கும் போது கண்ணீரோட தான் தூங்கியிருக்கீங்க ஒரு நாள் கூட கண்ணீர்கள் இல்லாம நீங்க தூங்கினதே கிடையாது நாளுக்கு நாள் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இனி நடக்கவே நடக்காதுங்க நீங்க எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் அதிகமாக கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டீங்களோ அது அனைத்துமே உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றத்தை கொடுக்கும் நீங்க இது நாள் வரைக்கும் அன்புக்காக இயங்கியிருந்தீங்க உங்களை கூடிய எல்லாரும் பொய்யான அன்புகளை காமிச்சு உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில உங்க மேல உண்மையான அண்மையும் பாசத்தையும் வைப்பாங்க யாருமே இல்லைன்னு நினைத்திட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக சில உறவுகள் என்பது உருவாகும் திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சண்டை சத்துருவிகள் முக்கியமா திருமண வாழ்க்கையில ரொம்ப காலமாகவே நிம்மதி இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன் ராசியுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும் மிதுன் ராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதற்கு துணையாக இதற்கு முன்பு வரைக்கும் யாருமே இருந்திருக்க மாட்டாங்க ஆனா இனி நீங்க முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களுக்கு அனைவரும் பின்பற்றி நீங்க சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு உங்களுக்கு துணையாக இருக்க ஆரம்பிப்பார்கள் அது மட்டும் இல்லங்க மிதுன் ராசினுடைய மனசுல நிறைய கேள்விகள் இப்போது இருந்துகிட்டே இருக்கும் அதற்கான பதிலை தேடி அலையும் போது பதிலை கேட்கும் போது யாருமே இவர்களுக்கு மதிப்புங்கிறது குழுக்கள் இல்லை முன்னாடி வரைக்கும் இப்படி இருக்கக்கூடிய நிலைமையில இவர்கள் நிறைய இழப்புகளை பார்த்திருக்காங்க ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நீங்கும் கணவன் மனைவிக்கு இடையிலான இருக்கக்கூடிய அந்த சண்டை சதவீதர்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க கடன் பிரச்சனைகள் ரொம்ப அவதப்பட்டீங்கள அதுல இருந்து தீர்வுகள் கிடைச்சி சொத்து பிரச்சனைக்கான தீர்வுகள் கிடைத்து சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள் என்பது நடக்க போகுது இதற்கு முன்பு இப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது காசு விஷயத்துல நீங்க ஏமாந்துதான் நின்றுப்பீங்களே தவிர உங்களுக்கு சாதகமாவோ இல்ல உங்களுக்கு தேவையான விஷயமோ நடந்தவே நடந்திருக்கவே வாய்ப்புகளே கிடையாது ஆனா இனி அப்படி இல்லாம உங்களுடைய வாழ்க்கையில இந்த காசு விஷயத்துல ஓரளவுக்கு சாதகமான தீர்ப்புகளும் தீர்வுகளும் உங்களுக்கு கிடைக்கும் நீங்க எவ்வளவோ நாட்கள் அழுது இருக்கீங்க கண்ணீர் விட்டுருக்கீங்க யாரும் உங்களுக்கு உதவி என்ற வருத்தத்திலேயே வாழ்க்கை நீங்க இழந்திருக்கீங்க தொலைச்சிருக்கும் செஞ்சிருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நீ வரக்கூடிய காலங்களில் மாற ஆரம்பிக்கும் நீங்க உறவாக நினைக்கக்கூடிய நபர்களிடம் உங்களுக்கான அன்புகள் என்பது கிடைக்கும் நீங்க தோத்துட்டோம் நினைச்ச இடத்துல உங்களுடைய தோல்விகள் எல்லாம் மாறி வெற்றிகளாக உங்களுக்கு மறுபடியும் முன்னெடுத்து செல்லும் வழிவகுக்கும் யாரெல்லாம் இது வரைக்கும் உங்களை ஏமாத்துனாங்களோ அவர்களிடம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க மறுபடியும் உங்களுக்கானதாக மாற்றிக்கொள்ளும் இப்படிப்பட்ட மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள் சொர்க்கு காலங்களாக இருக்கும் இந்த ஒரு வாழ்க்கைக்காக தான் நீங்க இவளால் ஆசைப்பட்டிருக்கீங்கன்னு நீங்களே சொல்வீங்க ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை இதுக்கப்புறம் சந்திக்க போறீங்க இதனால் வரைக்கும் தோத்த உங்களுடைய வாழ்க்கையில இனி தோல்விகள் என்பது இல்லாம சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் வாழ போறீங்க சரி இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல எப்படி இருக்கும் என்ன நடக்க போகுதுன்றதை பத்தி தலைத்தில பாத்து நினைச்சுக்கொண்டோம் நம்பிக்கோடு காத்திருங்கள் நிச்சயமாக உங்களுடைய